ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் நடக்க போகிற I C C champion trophy தொடர கண்டிப்பாக இந்திய அணி தாங்க வெல்லும். அது மட்டும் இல்லாமல் போனாட்டி வேர்ல்டு கப்லாம் மிஸ் ஆயிடுச்சு இந்தியாவோட கோப்பை. இந்த வாட்டி கண்டிப்பாக மிஸ் ஆகாது. இந்திய அணியோட ஸ்குவாடை பார்த்தா ரொம்பவே பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர், ஏன் முன்னாள் கேப்டன் கூட சொல்லலாம், Afridi பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. கோப்பையை வெல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா நேற்று மத்தியானம் தான் அவங்களோட ஸ்குவாடை விட்டாங்க. கண்டிப்பாக நிறைய எதிர்பார்த்த பிளேயர் வந்திருக்காங்க, எதிர்பார்க்காத பிளேயர் வந்திருக்காங்க. அது குறித்து நம்ம Afridi என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் நேற்று இந்திய அணி ஸ்குவாடை பார்த்தேன். கண்டிப்பாக அவங்க பார்த்தீங்கன்னா போனாட்டி இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விளையாடிய வேர்ல்டு கப் டீம் தான் விடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் சில பல சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷலி ஜெய்ஸ்வால் வந்திருக்காரு. இன்னும் இந்திய அணிக்கு கூடுதல் பலம் தான் ஒரு பேக்கப் ஓப்பனராக. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி உண்மையாக ஒரு தரமான அணியாக இருக்காங்க. ஏன்னா துபாயிலையும் பாகிஸ்தான் நடக்க போகிறாங்க. இந்திய போட்டி மட்டும் துபாயில் நடக்க போகுது. கண்டிப்பாக துபாய் பிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு ரொம்பவே ஃபேவராக இருக்கும். நான்கு ஸ்பின்னர் சூப்பராக இந்திய அணியில் இருக்காங்க. கட்டாயம் இந்த தொடரை இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபைனலில் போய் விட்டாங்க. அதுக்கு ரிவெஞ்ச் வா வாங்குற விதமாக இந்த வாட்டி கோப்பை வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஃபைனல் வந்தால் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அதில் நான் பாகிஸ்தான் ஜெயிக்கும் தான் நினைப்பேன். இருந்தாலும் இந்திய அணி ரொம்பவே ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. இந்த கோப்பையை வெல்றதுக்கு இந்திய அணிக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Afridi பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. என்னதான் ஒரு பாகிஸ்தான் முன்னாள் வீரராக இருந்தும் இந்திய அணிக்கு இப்படி ஆதரவாக பேசுகிறதான்னு கேட்டால் நல்லா தெரியுது, நல்லா தான் பேசியிருக்காரு. பட் Afridi வந்து ஒரு ஜென்டில்மேனுங்க. நல்லா கிரிக்கெட்னா கிரிக்கெட்டு பேசுவார். அதனால் கண்டிப்பாக அவர் சொல்லியிருக்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. ஏன்னா இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக தான் இருக்காங்க. நிறைய எதிர்பார்த்த பிளேயர் பார்த்தீங்கன்னா நான் யார் எதிர்பார்த்தேன்னா சஞ்சு சாம்சன் எதிர்பார்த்தேன், நம்ம டிஎஸ்பி சிராஜ் எதிர்பார்த்தேன், அவர்லாம் இடம் பெறல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் எதிர்பார்த்தேன், நம்ம இஷான் கிஷன் எதிர்பார்த்தோம், அவரும் வரல. ஒரு மூணு பிளேயர் எதிர்பார்த்த பிளேயரே வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் எடுத்துன்னு வந்தது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக இருக்குங்க. ஏன்னா ஒரு இது வரைக்கும் ஓடிஐல டெபிட் ஆகலை, ஆனால் இருந்தாலும் அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஓகே, நல்ல ஒரு ஃபார்மில் இருக்க பிளேயர் எடுத்தது சூப்பர் தான், ஒரு பேக்கப் ஓப்பனராக. என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா கேப்டன் வைஸ் கேப்டன் ரெண்டு பேருமே ஃபார்மில் இல்லை. டாப் த்ரீ ஆர்டர் நம்மக்கிட்ட ஃபார்மில் இல்லை. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா, வைஸ் கேப்டன் பார்த்தீங்கன்னா சுஷ்மன் கில்லை போட்டிருக்காங்க. கில்லு ஏன் வைஸ் கேப்டனாக போட்டீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா இருக்கார் சீனியர் பிளேயர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, பும்ரான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஏன் நீங்கள் கில்லுக்கு இந்த வைஸ் கேப்டன் பதவி குத்திங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க பிசிசிஐ. பட் ஏதோ கொடுத்துட்டாங்க. ஓகே, என்ன பண்ணுறாரு சொல்லிட்டு நான் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏன்னா சூரியகுமார் யாதவ் கூட நான் நினச்சேங்க. ஏன்னா அவர் கூட நான் டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேனாக இருந்தாலும் ஒரு ஃபினிஷர் ரோல் அவர் வச்சு ஆடலாம் நான் நினச்சேன். பட் அவர் எடுக்கலை, ஸ்குவாடில் எடுக்கலை. ஓகே, அவங்களோட டீம் டிசிஷன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி இந்திய அணியோட சாம்பியன் ட்ராஃபி அணி எப்படி இருக்குது, நீங்கள் அது குறித்து என்ன நினைக்கிறீங்க? இந்த வாட்டி கோப்பை வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.